Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays da. G T Holidays.
Murali, இணைப்பில் இருக்கிறீர்கள், உங்களுடைய விவரங்களை பதிவு செய்யலாம். இந்த போக்குவரத்து பாதிப்பு எத்தனை மணி நேரமாக நீடிக்கிறது?
அதாவது தேன்கனிக்கோட்டை அடுத்த சந்தனப்பள்ளி அருகே நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஆலமரம் தொடர்ந்து மழையால் தேன்கனிக்கோட்டை ஐயூர் சாலையில் வேரோடு சாய்ந்து விழுந்ததில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் ஏரி, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வரும் நிலையில் தேன்கனிக்கோட்டையில் இருந்து ஐயூர் செல்லும் சாலையில் சந்தனப்பள்ளி அருகே நூற்றாண்டு பழமையான ஆலமரம் ஒன்று நேற்று இரவு சாய்ந்திருக்கிறது. தினந்தோறும் அதாவது இருதுக்கோட்டை, பெட்டமுகிலாளம், சந்தனப்பள்ளி, சாரப்பனப்பள்ளி ஆகியோர் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பள்ளி மற்றும் கல்லூரி, தொழிற்சாலைகளுக்கு செல்ல அந்த சாலையை தான் தேன்கனிக்கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்று பயன்படுத்துகின்றனர். இதனால் இந்த மரம் இந்த மரம் வந்து வேரோடு சாய்ந்திருப்பதால் சாலையில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. சாலையில் விழுந்த மரத்தை அகற்றும் பணி வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. மரம் விழுந்து மின் வயர்கள் எல்லாம் சேதமடைந்திருப்பதால் அதாவது மின்சாரத்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து அந்த மின் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இன்னும் ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரத்திற்குள் சரியாகிவிடும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முரளி. நெல்லை மேலத்திடியூர் பொறியியல்